பறந்து போகின்றேன் சிறகில்லாமல், கவிதையாகின்றேன் மொழியில்லாமல். கானலின் தாகமே என் பாடலின் ராகமே, நீ வந்து சேராமல் நான் எங்கு போவேனோ? வண்ணங்களில்லாத ஓர்வானவில் நானே, உன் எண்ணங்கள் நீரூற்ற எங்கெங்கு பூத்தேனே. தத்தத்தார ஓ தத்தத்தார தர தர தத்தத்தார. Give it up for Amrit on the beatboxing and on the looper and on the FX.
தடை
அடுத்ததை எண்ணாமல்
கிடைப்பதை புசித்திங்கே
அனுதினம் பசிக்களை பாருவே.
பசிக்களை காணும் காட்சியில் யாவும் மாறுதே, வாழ்வின் மாயம் என்ன? நோக்கம் நீங்கியே ஏக்கமின்றியே வாழும் விந்தை நானே. ஓடும் பட்சியின் பாதை செல்லுங்கள், போகும் சொர்க்கம் தானே. காற்றை மீட்டியே பாட்டை பாடுங்கள், கூச்சல் ராகம் தானே.
உனை வந்து அடையவா சிறகென விரிந்திடும் பறவையாய் பறக்கவா.
உனை வந்து அடையவா சிறகென விரித்திடும் பறவையாய் பறக்கவா.
நீல பூந்தரையில நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. நன்றி நன்றி நன்றி.
Kuthiraivaal வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். நிறைய பேருக்கு நான் thanks சொல்லணும் அதில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனோஜ்க்கு பெரிய நன்றி. நிறைய குதிரைவால் வந்து எனக்கு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். என்னோட எமோஷன்ஸ், மூட் ஸ்விங்கெல்லாம் வந்து விபிஆரும் சதீஷ் ராஜாவும் தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த படம் மேக்கிங்கே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஸோ நம்ம என்ன நிலைமையில இருக்கோம் நமக்கே தெரியாது. ஸோ அப்படி ஒரு ஒர்க் அது.
சினிமாவில் பல வகைமைகள் இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம சினிமாவே பண்ண நம்ம வந்தோம். ஆனால் நான் பார்த்த சினிமாவை அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகிட்டு நான் ஒரு சினிமா எடுக்கிறேன்னா இந்த சமூகம் என்னை அந்த மாதிரி ஒரு சினிமா எடுக்க விடல. ஏன்னா பல கேள்வி கேட்குற, எனக்குள்ளே இருக்கிற நிறைய பதில்களை பேசுகிற ஒரு திரைப்படத்தை எடுக்க நிர்பந்திக்கப்பட்ட ஒரு ஆள் நான். ஆனால் அதை ரொம்ப ரசித்து சந்தோஷமாக தான் பண்ணிட்டுருக்கிறேன். அது சமூகத்தில் நிறைய கேள்விகளை உருவாக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி வந்து என்னுடைய சினிமா விருப்பங்கள், ஒரு ஆர்டிஸ்டாக பல விருப்பங்கள் இருக்குது. எனக்கு வந்து பேரலல் சினிமா மேலே பெரிய ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு இண்டிபெண்டன்ட் சினிமா மேலே. ஏன்னா வந்து அது வந்து பயங்கரமான சுதந்திரம் உடையது, கட்டுப்பாடுகள் அற்ற பயங்கரமான ஒரு சுதந்திரத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அது அந்த சுதந்திரத்தை பற்றிய பேசிய ஒரு படமாக நான் இது வந்து பார்க்குறேன். நினைவில் நம்ம விரும்பாத, இல்லை நம்ம மறந்து போன, இல்லை நம்ம தொலைத்த நிறைய விஷயங்களில் கனவுல தேடி நம்ம வந்து கண்டறிறது இருக்குல்ல, கனவுல வந்து ஒரு சுகத்தை அனுபவிக்கிறது இருக்குல்ல, அதை வந்து இது பேசியிருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.